பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பிரபஞ்ச சக்தியினுடைய வாழ்வியல் கோட்பாடு நெறிமுறைகள் அவ்வப்போது சொல்லிட்டு இருக்கோம். நிறைய இருக்குது. அதனால தான் பிரித்து பிரித்து ஒவ்வொரு பார்ட்டாக உங்களுக்கு கூறிட்டு இருக்கோம். பொதுவாக யாரையுமே எதிரின்னு எண்ணி மனதில் சஞ்சலப்படாதீர்கள். அவர்களது செயல் உங்களை துன்புறுத்தினாலும் அவர்களுடான தொடர்பை குறைத்து கொள்ளுங்கள். அதுக்காக அவங்கள பழி வாங்கணும், இல்லை தண்டனை அளிக்கணும் அப்படின்னு எல்லாம் நினச்சி சிரமப்பட வேண்டாம். அந்த பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கள். இறைவன் அவர்களுக்கு சரியான தருணத்திலே தண்டனையை வழங்குவார். நம்பிக்கையை எப்போதும் இழக்காதீர்கள். நம்பிக்கை இழந்தவன் நடைப்பிணம்னு சொல்லுவோம். ஒருவன் செய்த தவறுக்காக மற்றொரு தவறால் அவனுக்கு பதில் கூறாதீர்கள். பசியோடு வந்தவருக்கு பசி தீருங்கள். உங்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. அதே மாதிரி தாகத்துக்கு வந்தவருக்கு தண்ணீர் கொடுங்கள். இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரோட்டில் இல்லை நம்ம ட்ராவல் பண்ணும்போது ட்ரெயின்ல எல்லாம் நிறைய இந்த பெக்கர்ஸ் மாதிரி ஏதாவது தர்மம் தர்மம் தர்மம்னு ஹேண்டிகேப்டு முதல் நல்ல நிலைமையில் இருக்கிற வரைக்கும் கேட்குறாங்க. ஆனால் தயவு செய்து யாருக்கும் பணத்தை கொடுக்காதீர்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு உணவாக கொடுத்து விடுங்கள். நான் நிறைய பக்கம் சில கடையெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த சின்ன 5 ரூபா பிஸ்கட் பேக்கெட் வச்சுருப்பாங்க, 10 ரூபா பேக்கெட். அதனால் பிஸ்கட் பேக்கெட் வாங்கிக்கிறியாப்பான்னு பிஸ்கட் பேக்கெட்டை கொடுத்துருங்க. இல்லை பக்கத்தில் ஏதாவது ஹோட்டல் இருந்தது அப்படின்னா அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கோ இல்லை டீ சாப்பிட்றதுக்கோ இருக்கோ அந்த மாதிரி வாங்கி கொடுத்துருங்க. பணமாக கொடுத்தீர்கள் அவர்கள் அந்த பணத்தை வேறு தவறான வழியில், எல்லோரும் அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல, சில பேர் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பை நாம் உருவாக்க வேண்டாம். ஏதாவது உணவுப் பொருளாக கொடுத்து விட்டால் நிச்சயம் அந்த பலன் நன்றாக இருக்கும். அன்னதானம் இருக்கிற தானத்தில் சிறந்த தானம்னு சொல்லுவாங்க. குழப்பமான சூழல்களில் வரும்போது மனம் சொல்வதை கேளுங்கள். ஆறமர நிதானமாக நிறுத்தி கேட்டு அதற்கேற்ப ஏதாவது ஒரு முக்கியமான கட்டத்தில் முடிவெடுக்க வேண்டிய தருணம் வரும்போது நல்லா யோசனை பண்ணி முடிவெடுங்க. நம்மளால் முடிவெடுக்க முடியல, யோசிக்க திறன் இல்லை அப்படின்னா வீட்டில் உள்ள உங்கள் ஸ்பௌஸ் இல்லை மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸு இவங்கக்கிட்ட கேட்டு, இல்லை உங்கள் குரு யார்கிட்ட எந்த பிரச்சனையும் சொல்லி எப்படி பேசலாமோ அதற்கு உண்டான இது உங்களுக்கு தான் தெரியும். சிலதை சில பேர்கிட்ட சொல்லலாம், சிலதை சில பேர்கிட்ட சொல்லக்கூடாது. அது மாதிரி பிரச்சனைகளை மற்றவர்களோடு கலந்து ஆலோசித்து நல்ல முடிவெடுங்க.
நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கிறோம், 2-3 பாதை வருதுன்னா எந்த பாதையில் போகுதுன்னா இன்றைக்கெல்லாம் தகவல் பலகை, நேம் போர்டு, எந்த ஊர் போகிறோமோ அந்த ஊர் பேர், இல்லை ஏரோ மார்க் எல்லாம் போட்டுறாங்க. தவிர இன்றைக்கி எல்லோரும் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். கூகுள் மேப்பில் போட்டு போகிறோம். கூகுள் மேப்பை வந்து சில நேரம் வழியை மாற்றி காமிச்சாலும் ஆல்டர்னேட்டிவ் ரூட்டில் நம்ம டெஸ்டினேஷனுக்கு கொண்டு போய் சேர்த்திரோம். ஆகையினால மனம் சொல்லுவதை கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து மனம் சொல்கிறபடி கேளுங்க. உங்கள் விரும்புகிற முடிவை எடுங்க. ஏன்னா சில பேர் மனசுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிக்குவாங்க, அதை பண்ண வேணாம், வேற பண்ணலாமா பண்ணலாமான்னு எல்லாத்தையும் ஒரு ஒப்பீனியன் கேட்குற மாதிரி அப்படியே அந்த இஷ்யூவை போஸ்ட்போன் பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசியில் அவங்க மனசு என்ன ஒரு முடிவு எடுத்ததோ அந்த முடிவுப்படி தான் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆகையினால கூடிய வரைக்கும் அந்த எடுத்த முடிவு சரியான முடிவா, நல்ல முடிவா, யாருக்கும் தீங்கு விளைவிக்காததா, நன்மை பயக்குமா என்று நன்கு ஆலோசித்து முடிவெடுங்க. செலவு பண்ணுறது அதே மாதிரி தான், பல ஆப்ஷன் இருக்குது. இந்த செலவு நியாயமானது தானா, தேவைதானா, இதை சீப்பாக பண்ணியிருக்கலாமா அப்படிங்கிறத நல்ல முறையிலே யோசனை பண்ணி இது எல்லாமே இந்த முடிவுக்கு கட்டுப்பட்டது தான். வருகின்ற செலவு அல்லது தேர்வு செய்யக்கூடிய உணவு அல்லது செல்லுகின்ற பயணம் அல்லது பழகுகின்ற நண்பர்கள் இல்லை நண்பர்களோடு அளாவளித்தல், இது எல்லாமே அந்த மனம்தான் வந்து உங்களை வந்து சப்கான்சியஸாக ஒரு முடிவை எடுக்க வைக்கின்றது. வாய்ப்புகளை தவற விடுபவர்களுடைய வாழ்க்கை மாறுவதில்லை. அதனால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும் உங்களோடு உறவாடட்டும். அப்படிப்பட்ட உறவுகளை உங்களுடைய மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸு வந்து போய் வந்து போயே இருப்பாங்க. ஆனால் ஆத்மார்த்தமான நண்பர்கள் இல்லை ஆத்மார்த்தமான உறவுகள் உங்களுக்குன்னே வந்து யோசனை செய்து டைம் செலவு பண்ணி இல்லை பணத்தை செலவு செய்து இல்லை மனதை உங்களிடம் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களை வந்து கன்சோல் பண்ணுறாங்க இல்லையா, உங்களை வந்து ஆறுதல் கூறி உங்களை வந்து தேற்றுகிறார்கள் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது உறவுகள் தான் தலைமுறை தலைமுறையாக உங்களை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவங்க தான் உங்களை உரிமையோடு கண்டிக்கவும் முடியும், அதட்டவும் முடியும். ஆக நம்ம வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவருடைய கையில் அந்த வைரக்கல் போச்சுன்னா கூழாங்கல்லாம் மாறிடும். அதனால் வைரத்தை எங்கே எப்போது பயன்படுத்த வேண்டும், அதுபோல் நம்முடைய திறமை இல்லது நம்முடைய முயற்சி மற்றவர்களுக்கு எந்த வகையிலே உதவ வேண்டும். சில பேர் அப்படியே இந்த என்ன சொல்கிறது, 4-5 பேர் சேர்ந்து ஜஸ்ட்டு ஒரு சேஞ்ச் டைம் பாஸுக்காக உட்காந்து அரட்டை அடிக்கிற, என்ன அரட்டை அடித்தோம்னே தெரியாது. முடிஞ்சதுக்கப்புறம் ஓகே இப்போ வரட்டுமா, ரைட் ஓகே பை அப்படின்னு போயிடுவோம். யார் காப்பி வாங்கி கொடுக்குறா, யார் டீ வாங்கி கொடுக்குறா, யார் டிஃபன் கொடுக்குறாங்கிறது அந்த நேரத்தோடு மறந்துடுவோம்.
உள்ளார்த்தமாக பழகி நல்ல நட்பு ரீதியிலே நல்ல நெருக்கமாக இருப்பவர்கள் இந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. அதே மாதிரி கூழாங்கல்லாக நாம் இருந்தாலும் தகுதி உள்ளவர்களுடைய கையிலே கிடைத்தால் அந்த கூழாங்கல்லையும் வித்தியாசமாக அவர்கள் பயன்படுத்துவார்கள். சேருமிடம் பொறுத்தே வாழ்க்கை அமையும், வாழ்க்கை சிறப்பாகும். வானம்னா 1000 நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கைன்னா 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள்லாம் காணாமல் போயிடுது இல்லை, இரவு வந்த உடனே, இதை சூரியன் வந்த உடனே. அதனால் வந்து அனைத்து துன்பங்களும் மறந்து போகும். அதுக்கு நம்மளுக்கு வந்து சூரியனைப் போல நம்மோடு இருப்பவர் தன்னம்பிக்கை, அந்த விடாமுயற்சி, பாசிட்டிவ் திங்கிங், வைப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்கணும். எதையும் நெகட்டிவ் திங்கிங்காக நம்ம பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் நம்பிக்கையே மாபெரும் சக்தியாகும். ஏன்னா சில பேர் படிப்பு வரலன்னா தினம் பங்கு பங்குன்னு 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிச்சுட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து கற்பூர புத்தி, படிக்கவே மாட்டான். பரீட்சை அன்னைக்கு அவன் சுற்றிட்டு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருப்பான். அவனுக்கு வந்து ஐக்யூ டேலண்ட் அதிகமாக இருக்கும். அவன் அப்படி இருக்கானே, நம்ம வந்து அந்த மாதிரி சுற்றிட்டு வந்துட்டு 1 மணி நேரத்தில் படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணமெல்லாம் வேணாம். நம்முடைய தகுதி, நம்முடைய கெப்பாசிட்டி, நம்முடைய திறமை எல்லாம் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதற்கேற்ப நம்முடைய திறமையை எந்த சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு முழு மனதோடு செய்யுங்க, முயற்சியாக இருங்கள். நம்பிக்கை, தன்னம்பிக்கை, உங்களுக்கு பாசிட்டிவ் திங்கிங் நல்ல பலனை தரும். எல்லா சூழ்நிலைகளையும் சமாளித்து வந்ததை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்க. சில நேரம் சின்ன பிரச்சனைக்கே எல்லாரும் துவண்டு போயிடுவாங்க. அடுத்த பிரச்சனை வந்தால் தாங்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கணும். இப்போ குழந்தைய வந்து பழக்கிறோம், அது எந்திரிச்சோன்னா நடக்குதா? ஒரு நிற்க வைக்கிறோம், 2-3 ஸ்டெப்பு கையை பிடிச்சி நடக்கிறோம், மறுபடியும் அது விழுந்துருது, அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் தயங்குது, அப்புறம் மறுபடியும் நடக்க சமாளிக்குது. அது மாதிரி நம்ம சவாலே சமாளிங்கிற மாதிரி எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டே தான் இருக்க வேண்டும். ஆனால் அந்த சரியான டைம், சரியான தருணம், சரியான முயற்சி, சரியான காலம், அந்த இதெல்லாம் தேர்வு பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னம்னா வாழ்க்கையிலே நம்முடைய நெறிமுறைகள் நல்ல முறையிலே இயங்கும். பிரபஞ்சம் நமக்கு வந்து ஒத்துழைப்பு தரும். ஆக பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும், வேண்டாத விஷயத்திலே கலந்து கொள்ள கவனம் செலுத்தாமலும், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். சும்மா அரசியல் பேசுகிறேன்னு போய் உட்கார்ந்து 1 மணி நேரம் நீ சரியில்லை, உன் தலைவன் சரியில்லை, உன் கட்சி சரியில்லை, என் தலைவன் சரி அப்படிங்கிறது தேவையற்ற ஆர்குமெண்ட், வீணான ஒரு பகையை வளர்க்கும். அதே மாதிரி மனசுக்கு சங்கடத்தை தரும். அந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் கூடிய வரைக்கும் ஜஸ்ட் லைக் that கண்டு கொள்ளாமல் நம்ம போயிட்டே இருக்க வேண்டும். ரைட், கவுண்டிங் வருதா, பார்த்தோமா, ரிசல்ட் பார்த்தோமா, ஓகே, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். யார் எதை எப்படி சீர்திருத்துவாங்கங்கிறது கடவுள் மேலே விட்டுருங்க. இல்லை அதில் அதி தீவிரமாக இருந்தீங்கன்னா சரியான பாதையை தேர்வு செய்யுங்கள். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒவ்வொரு புதிய அனுபவம் ஏற்படும். அதை வீணடிக்காமல் அந்த அர்த்தத்தை அனுபவ ரீதியாக வெற்றியாக மாற்றுவது நம் கையில் தான் இருக்குது. மனிதர்களை திருப்திப்படுத்த இதுவரை யாரும் 100% வழி கண்டுபிடிக்கல. கண்டுபிடிப்பதில் விட குறை சொல்கிறதுல தான் நிறைய புத்திசாலி இருக்காங்க. பணிவு, பண்பு, ஒழுக்கம், உழைப்பு, அறம் இதையெல்லாம் இன்றைய இளைய தலைமுறைக்கு நாம் கட்டாயம் சொல்லித்தந்தே தீர வேண்டும். எல்லோரிடமும் நல்ல பெயர் வாங்க முடியாது, ஆனால் எல்லோரிடமும் நல்லபடியாக நடந்து கொள்ளலாம். நாம் எதிர்கொள்ளும் உணர்வுபூர்வமான மாற்றங்கள், ஏமாற்றங்கள் தான் நமக்குள் மாற்றங்களை உருவாக்கின்றது. ஏமாற்றம் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே சகட யோகம் மாதிரி நடந்துட்டு இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஒரு உற்சாகம் இருக்காது. ஒன்று ரெண்டு விஷயத்தில் ஒரு ஏமாற்றம் இருக்கணும், இல்லை தடைகள் வரும், இல்லை ஒரு முட்டுக்கட்டை வரும். அதையெல்லாம் நம்ம சரி செஞ்சுட்டு முன்னேறி லட்சியத்தை நோக்கி பயணம் செல்வது தான் நம்மளுக்கு வந்து உண்மையான பொக்கிஷமாகும். வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவது மனிதர்களை அடையாளம் தெரிந்து கொள்ளத்தான். இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது, வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் கிடையாது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவர்களும் கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் உங்கள் உலகினுடைய இயல்பு நிலை என்ன என்பதை தெரிந்து பிரபஞ்ச சக்தியை ஆக்கபூர்வமாக உங்களோடு பயணிக்க வழி செய்து கொள்ளுங்கள். கவலைகள் எங்கே இருந்தாலும் புன்னகைகள் நம்மிடம்தான் இருக்கின்றது. எண்ணம்தான் வாழ்க்கை. நமது வலிமையான எண்ணமே வாழ்க்கையை உருவாக்கும். இன்று நம்பிக்கையுடன் எது நடக்கும் என்று நாம் நம்புகின்றோமோ நிச்சயம் அது நாளை நடக்கும். ஆக விளையாட்டிலே வெற்றி தோல்வி முக்கியம் இல்லை, ஆரோக்கியமாக அந்த விளையாட்டை நாம் பேணி திறமையை காத்து கொண்டிருக்க வேண்டும். பக்குவப்படுத்தப்பட்ட மனம் சிறந்த நண்பன், பக்குவம் அடையாத மனம் தேரோட்டி இல்லாத குதிரை, அதாவது கட்டப்படாத குதிரையை போன்றதாகும். ஆக வாழ்க்கையில் பிரபஞ்ச நெறிமுறைகள் நிறைய இருக்குது. நம்மளுடைய சக்தி என்ன, நம்மளால் என்ன முடியும், நம்மளுடைய தகுதி என்ன, அதற்கேற்ப நம்முடைய தேவைகளை அளவோடு பெருக்கி எல்லோரையும் அனுசரித்து காரியத்திலே வெற்றி பெறுங்கள், மகிழ்ச்சியை அடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.